அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஷபிக் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐடி அகாடமியினுடைய நூறு நாள் இலவச வலையொலி சிறப்பு வகுப்புகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஸோ இன்னைக்கு நம்ம தமிழினுடைய கிளாஸ் நம்பர் டுவெண்ட்டி த்ரீல உட்கார்ந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு கிளாஸ் நம்பர் டுவெண்ட்டி த்ரீல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகுப்பெயர்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம் இப்போ ஆல்ரெடி ட்வெண்ட்டி டூ கிளாசஸ் வந்து என்னது டுவெண்ட்டி த்ரீ கிளாசஸ்வெண்ட்டி த்ரீ இருபத்தி மூன்றாவது கிளாஸ்லாம் ஆகப்பெயர்கள் அப்படிங்கறத நம்ம நம்ம கிளாஸுக்குள்ளாடி போகலாம் ஆகுப்பெயர்கள் ஆகுப்பெயர் அப்படின்னா என்னது ஒன்றுனுக்கு ஆகி வருவது ஆகும் பெயர் ஒன்றுனுக்கு ஆகி வருவது ஆகுப்பெயர் அப்படின்னு சொல்றாங்க ஆகுப்பெயர் அப்படிங்கிறத தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு தோட்டத்தில் என்ன என்னுது வெள்ளை பசு மேய்கிறது இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்ற நிறும் நிறப்பொருளை தருகிறது இது இயல்பான பெயர் சொல் இது என்னது இயல்பான பெயர் சொல் இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை வெள்ளைக்கு வெண்மை அப்படிங்கிறதும் என்ன செய்யுது பொருள் இருக்கு சரியா இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்னும் நிற பொருள்கிறது இது இயல்பான பெயர் சொல் ஆகும் வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் என்னது வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் இத்தொடரில் வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கின்றது வெள்ளை என்னும் சொல் வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் ஒன்றன் பெயர் குறிக்காமல் ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும் அப்போ ஒரு பெயர் ஒன்ன குறிக்காம அதனுடைய தொடர்புடைய வேறு பொருளுக்கு ஆகி வருவது என்னது ஆகுப்பெயர் என்று அழைக்கப்படுகிறது இதை பாருங்க பொருள் இடம் காலம் சினை பண்பு தொழில் ஆஜியா ஆறு வகையான பெயர் சொற்களிலும் வரும் என்ன செய்யும் ஆறு வகையான பெயர் சொற்களுக்கும் என்ன செய்யும் ஆகு பெயர் அப்படிங்கறது வரும் சரிங்களா ஆறு வகையான பெயர் சொற்களுக்கும் ஆகு ஆறு வகை பெயர் சொற்களிலும் பெயர் வருகிறது தோட்டத்தில் மெய்யுது வெள்ளை பசு இந்த வெள்ளை பசு அப்படிங்கிறது இங்க வெள்ளையாக இருக்கக்கூடிய பசுவை வந்து குறிக்குது ஆனா வீட்டுக்கு வெள்ளை அடித்தேன் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் எதை இன்டைரக்டா குடிக்கிறது சுண்ணாம்பு அப்ப சுண்ணாம்பு அப்படிங்கிறதுக்கு என்ன வந்து துண்ணாம்பு என்ற சொல்லுக்கு என்ன ஆகி வருது வெள்ளை அப்படிங்கறது வருது அப்படிதானே இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருது வேறு தொடர்பாக இருக்கக்கூடிய ஒன்றுக்கு ஆசி வருவதுதான் ஆகுப்பெயர் ஆகி வருவதுதான் என்னது ஆகுப்பெயர் இந்த ஆறு ஆகுப்பெயர் நாலு பேர் சொல் பேர் சொற்களினுடைய ஆறு வகைகளையும் வரும் அப்படி இருக்கு நமக்கு நிறைய வகை இருக்கு நம்ம என்ன அப்படிங்கறத நம்ம என்ன செய்யலாம் பாத்துடலாம் சரிங்களா

மலரை குறிக்கிறது மல்லிகை என்னும் ஒரு முழு பொருளின் பெயர் அதன் ஒரு உறுப்பாகிய மலரை குறிக்கிறது இவ்வாறு பொருளின் பெயர் பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாக பெயர் மல்லிகை சொன்னா மல்லிகை செடியை குறிக்குது மல்லிகை அப்படின்னு சொன்னா மல்லிகை செடியை குறிக்குது ஆனா மல்லிகை சூடினால் அப்படிங்குற போது மல்லிகை மல்லி செடியை எடுத்து அவ வந்து என்ன செய்யல தலையில வைக்கல அந்த மல்லி செடியில நிறைய உறுப்புகள் இருக்கு மல்லி செடியில என்னெல்லாம் இருக்கு ஒரு மல்லி செடியினுடைய உறுப்புகள் ஆர்கன்ஸ் என்னதெல்லாம் இருக்கும் வேர் இருக்குது வேற என்ன இருக்கு தண்டு படம் இருக்குது அடுத்த என்ன இருக்கு இலை இருக்குது அதுக்கு அடுத்து என்ன இருக்கு பூ பஸ்ட் வந்து மொட்டு வருது அதுக்கப்புறம் தான் என்ன வருது பூ வருது அப்படிதானே அப்போ இங்க பாக்கும்போது மொட்டு வந்து அப்ப நிறைய உறுப்புகள் இருக்கு அந்த மல்லிகை செடிக்கு என்ன இருக்கு நிறைய உறுப்பு இருக்கு இதையெல்லாம் சேர்த்துதான் நம்ம அந்த மல்லிகை செடி அப்படின்னு சொல்லுவோம் மல்லிகை சொன்னா அந்த மல்லிகை அந்த செடியே எடுத்து அவ தலையில சூட முடியுமா இல்ல அந்த மல்லிகை செடியில இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் என்னது மலர் ஒரு ஆர்கன் தான் என்னது ஒரு ஆர்கன் பாட்ஸ் தான் என்னது மலர் அந்த மல்லிகை மலர் அப்படிங்கிறது புரிஞ்சுதா அப்ப அந்த மல்லிகை மலரை இங்க சொல்லுது அப்போ மல்லிகை என்பது அந்த மல்லிகை மலருக்கு ஆகி வருவதனால் மல்லிகை என்பது அந்த மல்லிகை மலருக்கு ஆகி வருவதனால் இது என்னது பொருளாகு பெயர் புரியுதா பொருளாகு பெயர் புரியுதா பொருளாகு பெயர் பொருளாகு பெயருக்கு இன்னொரு பெயரும் இருக்கு என்னது முதலாகு பெயர் பொருளாக பெயர் எவ்வாறும் அழைக்கப்படுகிறது முதலாகு பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது அடுத்து இடவாகுப் பெயர் இடவாகு பெயர் சடுகுடு போட்டியூ என்ன போட்டியில் சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது தமிழ்நாடு என்னும் பெயர் அவ்விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் அது பெயர் பெயராகும் சடுகுடு போட்டி கபடி போட்டியினுடைய ஒரு பகுதி தான் எனக்கு சடுகுடு போட்டி சரியா இந்த சடுகுடு போட்டியில தமிழ்நாடு வெற்றி பெற்றதுன்னா என்ன அர்த்தம் தமிழ்நாடு வெற்றி பெற்றதுன்னா தமிழ்நாட்டினுடைய அந்த சடுகுடு போட்டியில மொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாடுமா போய் விளையாடிச்சது இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க விளையாட்டு அணி வீரர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க அதுல பங்கேற்றிருப்பாங்க அப்போ இன்டைரக்டா எதுக்கு ஆகி வருது இந்த அந்த மாணவர்களுக்கு அந்த அணி வீரர்களுக்கு அந்த விளையாட்டு வீரர்களுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது மாறி வருது ஆகி வருது இப்படி இடத்துக்கு ஆகி வர்றதுனால ஒரு இடத்தை மாத்தி வர்றதுனால அது என்னது பெயர் அப்படின்னு சொல்றோம் புரியுதா அடுத்து பெயர் காலத்தை குறிக்கிறது டிசம்பர் சூடி நாள் டிசம்பர் சூடி நாள் இத்தொடரில் டிசம்பர் சூடி நாள் அப்படிங்கிற தொடரில் பார்க்கும்போது இத்தொடரில் டிசம்பர் என்னும் காலப்பெயர் இத்தொடரில் இருக்கக்கூடிய டிசம்பர் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் மலரும் பூவை குறிப்பதால் டிசம்பர் என்பது எனது அக்காலத்தில் வளரக்கூடிய பூவை குறிப்பதால் இது காலவாக பெயர் ஆகும் புரிஞ்சுதா டிசம்பர் சூடினால் அப்படின்னா என்ன அர்த்தம் டிசம்பர் மாசத்தை எடுத்து சூட முடியுமா இல்ல டிசம்பர் மாசம் பூக்கக்கூடிய பூவை புரிஞ்சுதா அந்த பூக்கக்கூடிய பூவை நாலு மணி நேர பூ அஞ்சு மணி நேரம் பூ அப்படின்னு சொல்வாங்களே அஞ்சு மணி பூ அஞ்சு மணியை எடுத்தா நம்ம அஞ்சு மணியை சூடி இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க அஞ்சு மணி எடுத்தா சூட முடியும் இல்ல அஞ்சு மணி நேரத்துல பூக்கக்கூடிய பூவை தான் நம்மளால என்னச்சு முடியும் தூட முடியும் அப்படி காலத்துக்கு மாறி வருவது அந்த ஐ அந்த பூ வந்து என்னவா வருது காலமாக மாறி வருவதால் டிசம்பர் அப்படிங்கிற காலமாக ஒன்று ஆகி வருவதால் தொடர்பு இருக்கு அப்ப டிசம்பருக்கும் இதுக்கும் எனது தொடர்பு இருக்கனால அப்படி ஆகி வருவதால் அது என்னது காலவாகுப் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து என்னது சினையாக பெயர் அப்படிங்கிறது சினை அப்படிங்கிறதுல உறுப்பு அப்படின்னு தலைக்கு ஒரு பழங்குடு என்னது தலைக்கு ஒரு பழங்குடு இத்தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழங்குடு என்பது என்பது பொருளாகும் இவ்வாறு சினை சினைன்னா எனது உறுப்பு பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சிறவாழ் பெயர் தலைக்கு ஒரு பழங்குடுன்னா என்ன அர்த்தம் ஒரு ஆளுக்கு ஒரு பழங்குடு ஒரு தலைக்கு ஒரு பழங்குடு ஒரு தலை தலை என்பது யாருக்கிட்ட இருக்கும் ஒரு மனுஷ்ட இருக்கும் அப்ப ஒருவருக்கு என்னது ஆகி வருது தலை அப்படிங்கிறது ஆகி வருது கலை என்பது என்ன மனித உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு மனித உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு அதனால அது என்னது அது சினவாகு பெயர் ஏன் மல்லிகையை வந்து நம்ம போடல மல்லிகை ஏன் வந்து மல்லிகை சூடினால் அப்படிங்கிறது ஏன் சினவாகு பெயரா போடல மல்லிகைக்கும் மல்லிகை அப்படிங்கிற மலருக்கு மல்லிகை செடி ஒட்டுமொத்தமா வந்து செய்யுது ஆகி வருது அதனாலதான் அது பொருளாக பெயர்ல போட்டோம் அந்த மல்லிகை மலரை குறிக்காம மல்லிகை அப்படிங்கிற ஒட்டுமொத்த செடியையும் குறிச்சாங்க அதனால என்னது அது என்னது அது என்னது முதலாக பெயர் அல்லது பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்றோம் இங்க அப்படி கிடையாது இங்க உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை குறிக்கனால அதனால நம்ம அதுன்னு சொல்றோம் ஒட்டுமொத்த மனுஷனையும் குறிக்காம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை குறிக்கனால அது என்னது சினையாக பெயர் அப்படின்னு சொல்றோம் புரிஞ்சுதா இதுதான் சினையாக பெயருக்கும் பொருளாக பெயருக்கும் உள்ள வித்தியாசம் அடுத்து பண்பாகு பெயர் பண்பாகு பெயர் அப்படின்னா என்னதுன்னா பண்பு கேட்பிக்ஸ்ல பத்தி சொல்றோம் பண்பாகுப் பெயர் என்பது கேரக்டிக்ஸ் பத்தி சொல்லுபாரு இனிப்பு தின்றான் இத்தொடரில் இனிப்பு என்னும் பண்பு பெயர் தின்பட்டத்தை குறிப்பதா இது பண்பாக பெயர் அப்படிங்கிறது இனிப்பு அப்படிங்கிறது என்னது ஒரு பண்டத்தை குறிக்கிறது ஒரு பண்ட இனிப்பா இருக்கு அது கேரக்டர் அந்த பண்டத்தினுடைய கேரக்டர் என்னது பண்பு என்னது அது இனிக்கிறது இனிப்பு குறிக்கிறது அதனால இனிப்பாக பெயர் பால்கோவா தின்றான் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இனிப்பு தின்றான் அப்ப இனிப்பு என்கிறது இன்டரக்டா எதை சொல்றது பால்கோவா சொல்றது அப்போ பால்கோவா என்பதற்கு இனிப்பு ஆகி வருகிறது பால்கோவா என்று சொல்லுக்கு என்ன செய்து ஆகி வருவதால் இது என்னது பண்பாக பெயர் அப்படிங்கிறது அடுத்து தொழிலாக பெயர் அப்படிங்கிறது என்னதுதான் என்னன்னு பார்ப்போம் தொழிலாக பெயர் அப்படின்னா என்ன ஒண்ணுமே கிடையாது பொங்கல் உண்டான் பொங்கல் உண்டான் இத்தொடரில் பொங்கல் அப்படிங்கிறது பொங்குதல் அப்படிங்கிற தொழில் குறிக்கும் குறிக்கும் தொழிலால் உருவான உணவை குறிப்பதால் இது என்னது தொழிலால் பொங்கி வருது பொங்குதல் த தல் அல் அப்படின்னு வந்தாலே அது என்னது தொழிற்பெயர் தல் கடைசி வார்த்தையில தல் கடைசி தல் அல் விகுதிகள் பெற்றாலே அது என்னது தொழிற்பெயர் இது வர பொங்கல் கல் அல் புரிஞ்சுதா அப்ப இது என்னது தொழிற்பெயர் இப்ப பொங்குதல் அப்படிங்கிறது பொங்கி வர்றது ரைசாய் வர்றது அப்ப ரைசாய் வர்றது ஒரு செயல் அது எதை குறிக்குது பொங்குதல் அப்படிங்கிற தொழிற்பெயரை குறிக்குது இப்படி என்னது அந்த பொங்கல் அப்படிங்கிற உணவுக்கு தொங்குதல் அப்படிங்கிற தொழில் பெயர் ஆகி வந்திருக்கனால அது என்னது தொழிலாக வகைகள் ஆறு வகைகளை நம்ம என்னது ஆகு பெயர்களை பார்த்திருக்கோம் என்னெல்லாம் பார்த்திருக்கோம் பொருளாகு அல்லது முதலாக பொருளாகு அல்லது அதை என்னன்னு சொல்லலாங்க முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து என்ன சொல்லலாம் இடவாகு பெயர் அப்படிங்கிறது அடுத்து காலவாகு பெயர் அடுத்து சினையாக பெயர் அடுத்து பண்பாக பெயர் தொழிலாக பெயர் புக்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் புக் எக்ஸாம்பிள்ஸ் தான் அடிக்கடி டிஎன்பிசில கேட்பான் பொங்கல் உண்டான் எவ்வகை ஆகு பெயர் ஆப்ஷன் ஏ தொழிலாக பெயர் ஆப்ஷன் பி இடவாக பெயர் ஆப்ஷன் சி வினையாக பெயர் ஆப்ஷன் டி பண்பாக பெயர் என்னது தொழிலாக பெயர் அதனால புத்தகத்துல தரக்கூடிய எக்ஸசைஸ் எக்ஸாம்பிள்ஸ தயவு செய்து படிச்சுக்கோ அதுல இருந்து தான் மேக்ஸிமம் என்ன செய்யும் கொஸ்டின் அதிகமாக வர்றதுக்கான அதிக அதிக வாய்ப்புகள் வந்து செய்து இருக்குது புக்ஸ் எக்ஸாம்பிள்ஸ்ல என்ன செய்வாங்க அதிகமாக கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க வேற என்ன சார் பெயர் அப்படின்னு பார்த்தா இன்னும் ஆகப்பெயர்கள் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கான் சரியா நம்ம பார்த்தோம் இதுல பாருங்க ஆகப்பெயர் அப்படிங்கிறது கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரை பாராட்டியது கலாம் சாட் அப்படிங்க கலாம் சாட்லைட் கண்டுபிடித்த மாணவனை ஊரே என்ன செஞ்சுச்சு பாராட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க அடுத்து பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரை இகழ்ந்தது பெண்களை கேலி செய்த இளைஞர்களை பெண்களை யாரு கேவலமா கேலி செய்யறாங்களோ அவங்களை அந்த ஊரையே என்ன செஞ்சுச்சு இகழ்ந்தது இகழ்ந்தது அப்படின்னா அடுத்த திட்டுச்சது வசைப்பாடியது இகழ் அப்படிங்கிறது என்னது வசைப்பாடல் திட்டுது அப்படிங்கிறது இத்தொடர்களில் ஊர் பாராட்டுவதோ திட்டுவதோ இல்லை ஊர் பாராட்டுமா ஒரு ஊர் பாராட்டுமா ஒரு ஊர் திட்டுமா இல்ல மாறா அவ் ஊரில் வாழக்கூடிய மக்கள் பாராட்டினர் அந்த ஊரில் வாழக்கூடிய மக்கள் அப்படிங்கிறது தான் பொருள் வரும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் இண்டதான் என்ன செஞ்சாங்க அந்த அவங்கள வந்து திட்டுனாங்க அவங்கள வந்து என்ன புகழ்ந்தாங்க அப்படிங்கிறது அப்போ இங்க இருக்கக்கூடிய அந்த அங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த ஊர் ஆகி வருவது என்னது ஆக பெயர் அப்படின்னு சொல்றாங்க ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்தது இதன என்னது இடவாக பெயர் ஊர் என்னும் பெயர் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்தது ஊர் என்னும் பெயர் என்னவா வருது ஊர் என்னும் பெயர் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வருவது ஆகி வந்தது அதனால இடவாகு பெயர் புரியுது என்னதான் இடவாகு பெயர் ஒன்றின் அடுத்து அடுத்து என்ன கொடுத்திருக்கா ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றவற்றுக்கும் ஒன்றுக்கு தொன்று தொன்று தொட்டு ஆகி வருவது ஒரு ரிலேஷன் இருக்கும் இதுக்கு என்ன செய்யும் ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கணும் ஒரு ரிலேட்டிவிட்டி இருந்தா மட்டும்தான் என்ன செய்யும் ஆகி வரும் சரி அதுதான் எனது ஆகுப்பெயர் ஆகி வருவது ஆகுப்பெயர் ஆகுப்பெயர் பதினாறாக ஆக நம்ம எத்தனை பார்த்தோம் ஆறு தான் பார்த்தோம் பெயர் சொல்லினுடைய வகைகளை வச்சு ஆறு ஆகுப்பெயர்களை பார்த்தோம் அப்ப இனி இதுல எவ்வளவு பார்க்க போறோம் இருக்கக்கூடிய பத்துகளை நம்ம செய்வோம் பார்ப்போம் சரிங்களா இது மட்டும் இல்லாம டுவெல்த் அட்வான்ஸ் தமிழ் புக்லையும் பெயர்கள் கொடுத்திருக்கான் அதுதான் இந்த வாட்டி இருக்கக்கூடிய குரூப் டூ கேப் ரிலீன்ஸ் எக்ஸாம்ஸ்ல வந்து என்ன செய்ய நமக்கு கேட்டிருந்தாங்க சரியா இப்ப கவனிங்க பாரு ரெண்டாயிரத்தி குரூப் அஞ்சு குரூப் டூ அதுல எக்ஸாம் என்ன செய்யல கேட்டுருந்தாங்க பெயர் தொழிலின் வகையில் வரக்கூடிய ஆறு பெயர்களை வந்து ஆக பெயர்களை பொருளாகப் பெயர் பொருளாகப் பெயர் என்னவா இருக்கும் முதலாக பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது முல்லையை தொடுத்தால் முள்ளையை தொடுத்தால் முதலாகப் பெயராகிய முல்லை கொடி அந்த முல்லைக்கொடியில் இருக்கக்கூடிய மலர் தான் தொடுத்தா அந்த முல்லை செடியே எடுத்துன்னு செய்யல தொடக்கல அப்போ முல்லை மலருக்கு முல்லை ஆகி வருவதால் இது என்னது முதலாக பெயர் முல்லை மலருக்கு முல்லை அப்படிங்கிற கொடி அந்த செடி என்ன ஆகி வர்றதால் எனது முதலாக பெயர் வகுப்பு சிரித்தது வகுப்பறை சிரித்தது வகுப்பறை சிரித்தது இடவாக வகுப்பறை என்னும் இடப்பெயர் அங்குள்ள மாணவர்களை ஆகி கொடுப்பதால் எனது பெயர் வகுப்பறை சிரித்ததுன்னா வகுப்பு சிரிக்காது அந்த வகுப்பு அறை சிரிக்காது அந்த வகுப்பறை இருக்க கூட மாணவ மாணவிகளுக்கு இருப்பாங்க அப்படி இடத்தை குறித்த அதனால இடவாக பெயர் கார் அறுத்தான் கார் கார் அப்படிங்கிறது மழை அப்படிங்கிறது அப்ப மழை கால இதை வந்து என்ன செய்யறான் அறுக்கிறான் அப்ப கார் கார் என்னும் கால பெயர் அக்காலத்தில் விளையும் பயிருக்கு ஆகி வருவது காலத்துல வரக்கூடிய பயிரை அறுத்தா தான் கார் அறுத்தான் புரியுதா புரியலையா அந்த மழைக்கு ஆகி வருவது அப்படிங்கிறது என்னது கார்கால அந்த இடத்துக்கு அந்த கால மழை காலத்துக்கு ஆகி வருவது என்னது காலவாகு பெயர் அடுத்து சினையாக பெயர் அப்படிங்கிறான் மறு கொழுந்து நட்டான் மறு கொழுந்து நட்டான் மறுகொழுந்து நட்டான் அப்படின்னா மறு மறுகொழுந்து என்னும் பெயர் அதன் செடிக்கு ஆகி வருவது மறுகொழுந்து கொழுந்து நட்டானா மறு கொழுந்து மரத்தை கொண்டு வந்து நடல அது வந்து அதனுடைய பெயர் செடியோ விதையோ கொடியோ என்ன செஞ்சுக்கிட்ட கொண்டு வந்து நட்டிருக்கான் அப்படி சினையாகி உறுப்பாகி வருவது என்னது சினையாகு பெயர் பண்பாகுப் பெயர் மஞ்சள் பூசினால் மஞ்சள் என்னும் பண்பு அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வருவதால் அது என்னது மஞ்ச பெயர் அப்படிங்கிறது அடுத்து வற்றல் தின்றான் பெயர் வற்றல் என்னும் பெயர் நான் சொன்னேன் தல் அல் அப்படிங்கிறது இப்ப வந்துச்சுன்னாலே அது என்னதுதான் தொழிற்பெயர் அப்படி ஆகி வந்துச்சுன்னா அது என்னது தொழிலாகி பெயர் வற்றல் என்னும் தொழிற்பெயர் வற்றிய உணவுப் பொருள் ஆகி ஆகி வருவது என்னது தொழிலாகு பெயர் வத்துச்சுன்னா வெயில போட்டு நல்லா வாட்டி எடுத்த கூடிய பொருளை நம்ம என்ன வத்தன பொருள் அப்படின்னு சொல்றோங்களா வற்றலை நம்ம என்ன செய்யணும் வெயில போட்டு வாத்தி எடுத்து வத்துறோம் புரியுதா புரியல நல்ல சன்ரைஸ் வரைக்கும் என்னது தொழிற்பயர் தொழிற்பெயர் தொழிற்பெயர் அந்த தொழிற்பெயரை குறிக்காம என்ன செய்யறது அந்த உணவுப் பொருளை குறிக்காம அது என்ன செய்யுது அந்த தொழிற்பெயரை குறிச்சு வரனால அது என்னது அந்த உணவுப் பொருள் அந்த தொழிற்பெயரை குறித்து வரதால ஆகி வருவதால் அது என்னது தொழிலாக பெயர் அப்படின்னு சொல்றோம் அடுத்து கருவியாக பெயர் இதுல இருந்தா நம்ம பார்க்கணும் இதுல இருந்து பத்து கருவியாகப் பெயர் கருவியாக பெயர் அப்படின்னா என்னது வானொலி என்னும் கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வரு வந்தது வானொலி கருவியாக பெயர் பாரு வானொலி கேட்டு மகிழ்ந்தான் மகிழ்ந்தனர் வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் எதை கேட்டு மகிழ்ந்திருக்காங்க வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் வானொலி கேட்டு மகிழ்ந்தர் அப்படின் போது கருவியாக பெயர் சொல்றான் வானொலி என்னும் கருவி அதன் கா காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வருகிறது வானொலி என்னும் கருவி என்ன செய்யுது அதை கேட்கறதுக்கு அது காரணமாக இருந்தது அந்த கருவி புரிஞ்சுதா கேட்டு பலனடையுதோ அந்த வானொலியில எதை கேட்டு வருகிறோம் எதாவது ஒளியும் ஒளியும் அல்லது ஏதாவது ஒரு பாடலை கேக்குறோம் ஆனா அந்த பாடலை கேட்க விஷயங்கள் வராம அதை கேட்க உதவியாக இருந்த வானொலியை வச்சு நம்ம சொல்லி வர்றதுனால அது என்னது கருவியாக புரியும் அப்போ வானொலியில கேட்ட அந்த நிகழ்வை குறிப்பிடாமல் வானொலியை கேட்ட அந்த நிகழ்வை குறிப்பிடாமல் அந்த அந்த நிகழ்வை கேட்பதற்கு உதவியாக இருந்த தொன்று தொட்டு ரிலேஷன் இருந்த அந்த வானொலியை குறிப்பதால் அது என்னது கருவியாகு பெயர் அப்படின்னு வருது அடுத்து காரியவாகு பெயர் அப்படின்னா என்னதுன்னு பார்ப்போம் பெயர் பைங்குள் வளர்ந்தது என்னது வருது பைங்குள் வளர்ந்தது பைங்குள் வளர்ந்தது அப்படின்னா என்னது அப்படின்னா இளமை பயிர் பைங்குள் அப்படின்னா இளம் பயிர் அப்படின்னு அர்த்தம் கூழ் என்பது காரியம் அதன் கருவியாகி கருவியாகிய பயிருக்கு ஆகி வருவதால் என்னது ஃபார் எக்ஸாம்பிள் பெயர் அப்படின்னா கூழ் என்னும் காரியம் கூழ்னா என்னது வளர்ந்து வளர்ந்து இளமை பயிர் வளர்ந்து இளமையில் வளர்ந்து வருகிறது அதுதான் காரியம் புரியுதா அப்ப அங்க என்ன நடக்க இந்த பயிர் என்ன இளமையில் பயிர்ந்து வர்றதுனால வளர்ந்து செலுத்து வளர்றதுனால அது என்னன்னு சொல்லுவாங்க பெயர் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து என்னது பாரு அடுத்து என்னது பாரு பெயர் கருத்தாவ பெயர் அப்படின்னா என்னதுன்னு பார்ப்போம் கருத்தா வாகு பெயர் அப்படின்னா என்னது அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் அறிஞர் அண்ணாவை படித்திருக்கேன் அப்படின்னா என்ன வருது பாரு அறிஞர் அண்ணா என்னும் கருத்தாவின் பெயர் அவர் இயற்றிய நூல்களுக்கு ஆகி வருவது இந்த அறிஞர் அண்ணாவை படித்திருக்கேன்னா அறிஞர் அண்ணாவை ஒண்ணு படிக்க முடியுமா முடியாது அறிஞர் அண்ணா எழுதிய அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை தான் படிக்க முடியும் அப்ப அந்த புத்தகம் அந்த புத்தகத்துக்கு ஆகி யார் வரா அறிஞர் அண்ணா வருதுனால ஒரு அது எழுதி அந்த புத்தகத்தை எழுதிய அந்த கருத்தா அந்த எழுவாய் வருவதுனால் இது என்னது கர்த்தா வாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க கருத்தா வாகு பெயர் அடுத்து என்னளவை ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம் என்னது பெயர் ஆகுப்பெயர் ஆகு பெயர் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் பாரு ஒன்று பெற்றால் ஒளிமயம் ஒன்று பெற்றால் ஒளிமயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் பாரு ஒன்று பெற்றால் ஒளிமயம் தவணி ஒன்று என்னும் எண்ணு பெயர் எண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வந்தது ஒன்று பெற்றால் ஒளிமயம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாம் இருவர் நமக்கு இருவர் அதான் ஒரே ஒரு குழந்தை பெற்றுனா உங்க வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும் அப்படிங்கிறது சொல்றதுதான் பட் என்னளவை அதுதான் ஒன்று என்னும் பெயர் குறிக்குது அந்த ஒரு குழந்தையை குறிக்குது அது பெற்றடுத்த ஒரு குழந்தையை குறிக்கிறதுனால இது என்னது என்ன பெயர் அப்படின்னு சொல்லலாம் எதிரமை பெயர் அப்படின்னா என்னதுன்னா இரண்டு கிலோ கொடு இரண்டு கிலோ கொடு நிறுத்தி அளக்கும் எடுத்தல் நிறுத்தி அழகக்கூடிய நிறுத்தி அளப்பது அளக்கும் எடுத்தல் நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர் அவ அளவை பொருளுக்கு ஆகி வருவதெல்லாம் என்னது இப்போ ஒரு கடைக்கு போய் ஒரு ரெண்டு கிலோ கூட அப்படின்னு கேக்குறோம் புரியுது புரியலையா அப்ப எதுக்கு வருது ஒரு பொருளுக்கு ஆகி வருது ஒரு கோதுமை பொருள் ரெண்டு கிலோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தல் அளவுக்கு ஆகி வருவதனால என்னது எடுத்தளவை பெயர் அடுத்து முகத்தல் அளவை முகந்த அளவுக்கு லிட்டர் கணக்குல இது கிலோகிராம் இது என்னது கிராம் கிலோகிராம் அப்படிங்கிற அளவுக்கு வரும் மில்லிகிராம் அப்படிங்கிற அளவு இது என்னது லிட்டர் மில்லி லிட்டர் சரியா அந்த அளவுக்கு வரும் அதான் முகத்தல் அளவு அப்படிங்கிறது அரை லிட்டர் வாங்கு அதான் என்னது முகத்தளவை ஆகி வருது முகந்த அளக்கும் முகத்தளவை பெயர் அவ்வளவையில் உள்ள பொருளுக்கு ஆகி வருவதால் என்னது முகத்தளவை அப்ப அளவையில என்ன செய்யறான் அளவையில நம்ம மன்னனையோ பாலையோ ஊத்துறோம் ஆனா அந்த மன்னனையோ நம்ம சொல்லாம ரெண்டு லிட்டர் கொடு பால் ரெண்டு லிட்டர் கூட அப்படின்னு சொல்றதுதான் என்னது முகத்தளவை பெயர் அப்படின்னு சொல்லுவோம் அடுத்து பாரு ஆகு பெயர் அப்படின்னா என்னதுன்னு பார்ப்போம் நீட்டளவை ஆகப்பெயர் அப்படின்னா நீட்டி அளக்கும் நீட்டளவை பெயர் நீட்டி அழைக்கக்கூடிய நீட்டளவை பெயர் தான் நீட்டளவை ஆகப்பெயர் அப்படின்னு சொல்றோம் நீட்டி அளக்கும் ஆஹ் பெயர் தான் என்னன்னு சொல்றோம் நீட்டளவை ஆகப்பெயர் சொல்றோம் சோ இது மீட்டர் கணக்குல வரும் இது என்னது மீட்டர் கணக்கில நம்ம சொல்லுவோம் ஐந்து மீட்டர் வெட்டினால் நீட்டி அளக்கும் நீட்டளவை பெயர் அவையில் உள்ள பொருளுக்கு ஆகி வருது துணியை சொல்லாம ஐந்து மீட்டர் வெட்டினா ஐந்து மீட்டர் எதை வெட்டினா துணியை வெட்டினா அப்ப துணி என்பதற்கு ஆகி வருவது புரிஞ்சுதா அஞ்சு மீட்டர் ஆகி வருவதனால இது என்னது நீட்டலவி பெயர் புரியுதா ரெண்டு லிட்டரு தான் மூணு லிட்டரு தான் அப்படின்னா முகத்தளவை பெயர் இப்ப ரெண்டு லிட்டர் தான் மூணு லிட்டரு தான் அப்படிங்கிறது தண்ணியோ பாலோ அல்லது லிக்விட் ஐட்டம்ஸ் நம்ம சொல்றது புரியுதா அதுதான் என்னது திரம பொருட்களை சொல்றதுதான் எனது முகத்தளவுக்கு ஆகி வருது எடுத்தளவை அப்படிங்கிறது வந்து என்னது பொருட்கள் சாமான் பொருட்களை வந்து இடை அளவுல வந்து கிலோகிராம் கிராம்ஸ் அளவுக்கு நம்ம வாங்குறதுதான் என்னது எடுத்தளவை என்ன அளவை அப்படிங்கிறது எண்ணி பார்க்குற அளவுக்கு வரக்கூடியதான் என்னது என்ன அளவை அப்படிங்கிறது சோ இப்படி பெயர்கள் ஆகப்பெயர்கள் என்னளவை எடுத்தளவை முகத்தளவை நீட்டளவை கருத்தா வாகுப்பெயர் அடுத்தனது பெயர் அடுத்து கருவியாக பெயர் அடுத்தனது தொழிலாகு பெயர் பண்பாகு பெயர் சினையாக பெயர் தாளவாகு பெயர் இடவாகு பெயர் பொருளாகு பெயர் அல்லது முதலாக பெயராக வருகிறது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோ அடுத்து நம்ம பார்க்க போறது டுவெல்த் சிறப்பு தமிழ் புக்ல இருக்கக்கூடிய டுவெல்த் சிறப்பு தமிழ்லயும் நமக்கு இருக்குமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாட்டி குரூப் குரூப் டூ டூ ஏ வந்து என்ன பெயர் விடாத இருமடி ஆகப்பெயர் அடையெடுத்த அடையடுத்த ஆகப்பெயர் அப்படிங்கறதெல்லாம் சரியா அதெல்லாம் நம்ம விட்ட பார்ப்போம் விடாத ஆகுப்பெயர் அப்படிங்கறதுதான் என்ன அப்படிங்கறதெல்லாம் பார்த்துக்கலாம் அடையெடுத்த ஆக இரு இருமடி ஆகப்பெயர் உவமை ஆகப் பெயர் இருமடி ஆகப்பெயர் அப்படின்னா என்னதுன்னா புலி காய்ந்தது இருமடி ஆகப்பெயர்னா என்னது புலி காய்ந்தது அப்படிங்கிறது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான் புலி காய்ந்தது புலி என்பது ஒரு சுவையின் பெயர் புலி என்பது என்னது ஒரு சுவையின் உடைய பெயர் ஆஹ் இச்சுவையின் பெயர் அச்சுவையுடைய பழத்தை முதலில் குறித்து வழங்குகிறது புலி காய்ந்தது சுவையினுடைய அந்த பழத்தை சொல்றாங்க இது முதல்நிலை இத்தொடரில் புலி என்பது பழத்தை குறிக்கவில்லை ஏனெனில் பழம் காய்க்காது பழம் என்ன செய்யாது காய்க்காது மரமே காய்க்கும் இரண்டாம் நிலையில் புளிப்பு சுவையுடைய பழத்தை தரும் மரத்தை இத்தொடரில் குறித்து வந்துள்ளது இவ்வாறு புலி பழத்திற்கு ஆகி வந்து என்றும் அப்பழத்தை உடைய மரத்திற்கு ஆகி வந்து இவ்வாறு ஒரு சொல் இரண்டு நிலையிலும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைந்து பொருளாகி வருகிறது இருமடி ஆகு பெயர் ஆகும் அப்ப புலி காய்ந்தது அப்படிங்கிறது என்னதுன்னா புளி அப்படிங்கிறது புளிப்பு சுவியுடைய அந்த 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 பழத்தை வந்து என்ன செய்யறது குறிக்குது சரியா அதுக்கடுத்து காய்ந்தது அப்படிங்கிறது எனக்கு பழத்தை கா குடிக்குது பழம் எப்பவுமே செய்யாது காய்க்காது காயில இருந்தா என்ன செய்யும் பழம் வரும் தவிர்த்து பழம் எப்பவுமே காய்க்காது அப்ப இங்க புளி அப்படிங்கிற பழத்தையும் குறிக்குது அடுத்து ரெண்டாவது என்ன செய்யுது மரத்தை குறிக்குது என்ன செய்யுது மரத்தை குறிக்கிது மரத்தை எப்படி குறிப்பிட்டது பின்பு அப்பழத்தை உடைய மரத்திற்கு ஆகி வருகிறது இப்போ ஒரு சொல் இரண்டு நிலையில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைந்து பொருளாகி வருவதால் அது என்ன சொல்றோம் இடமாகி அப்ப புளி அப்படிங்கிறது பழத்துக்கும் ஆகி வருது மரத்துக்கும் ஆகி வருது அதனால அது என்னது இருமடி ஆகுப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம் அடையடுத்து பெயர் அப்படின்னா என்னதான் வெற்றிலை நட்டான் அப்படிங்கிறது வெற்றிலை நட்டான் அப்படின்னா வெற்றிலை என்னும் சொல் வெறுமை பிளஸ் இலை என்னும் இரண்டு சொற்களின் கூட்டாகும் வெறும் இலை மட்டுமே அக்கொடியில் பயன்படுவதால் அக்கொடியின் இலை வெறுமை இலை என அழைக்கப்பட்டு வெற்றிலை ஆகிறது இதில் வெறுமை என்பது இலைக்கு அடை ஆகும் இலை என்பதுக்கு அடைக்குரிய பொருள் ஆகும் இலை நட்டான் என்று கூறினால் அது வெற்றிலை கொடியை நட்டான் என்னும் பொருள் தராது அது அந்த இலைக்குரிய அடையான வெறுமையை சேர்ந்து வெற்றிலை நட்டான் என்னும் பொழுது அடையும் சினையும் சேர்ந்து அதன் முழு பெயருக்கு ஆகி வர கார காணலாம் இவ்வாறு அடையெடுத்த பெயர்கள் தம்மோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளோடு குறித்து வருவது அடையெடுத்த ஆகுப்பெயர் ஒரு அடைமொழி இருக்கக்கூடிய பெயர் வேறொரு பெயரோடு சேர்ந்து வந்துச்சுன்னா வந்து என்னது அது அடையெடுத்த ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம் வேற ஒண்ணும் கிடையாது விட்டாகு பெயர் அப்படின்னா என்னது சென்னை வளர்கிறது இத்தொடரில் சென்னை என்னும் இடப்பெயர் தனக்குரிய இடத்தை குறிப்பதை விட்டுவிட்டு தன்னிடம் மக்களை குறிப்பதால் அது விட்டாகு பெயர் அப்படின்னு சொல்லுது விடாதாகு பெயர் அப்படின்னா இனிப்பு தின்றான் ஆல்ரெடி இனிப்பு தின்றான் அப்படிங்கறத நம்ம என்னன்னு சொல்றோம் பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லிருப்போம் இது இனிப்பு திண்டல் அப்படிங்கிறது விடாத பெயர் அப்படின்னு கூட என்ன செய்வாங்க சொல்றாங்க இத்தொடரில் உள்ள இனிப்பு என்னும் சுவையை குறித்த சொல் தனக்குரிய இனி இனிமை பொருளை விட்டு விடாமல் அச்சுவையை உடைய தின்பட்டத்தை குறிப்பதாகவே இது என்னது விடாத ஆகுப்பெயர் இந்த விடாத பெயரை இனிப்பு தின்றான் அப்படிங்கறத நம்ம என்ன சொல்லலாம் பண்பாகுப்பெயர்னு சொல்லி சொல்லலாம் அல்லது என்னது விடாத பெயர் அப்படின்னு சொல்லலாம் விட்ட ஆகுப்பெயர் என்னது சென்னை வளர்கிறது சென்னை வளர்கிறது அப்படிங்கிறது இடம் இடவாகு பெயர்னு சொல்லலாம் அல்லது விட்டா விட்டா வாகு பெயர்ன்னு சொல்லலாம் விட்ட வாகு பெயர் அப்படின்னு சொல்லலாம் விட்டா பெயர் அப்படின்னு சொல்லலாம் புரியுதா சோ இதுதான் ஆகு பெயர்கள் ஆகு பெயரை பத்தி இன்னும் இதுல இருக்கக்கூடிய விஷயத்தை ஒவ்வொன்னையும் தெளிவா விளக்கமா உனக்கு சொல்லணும்னா நம்மளுடைய ஹைடெக் அகாடமி கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்க நம்ம ஹைடெக் அகாடமி கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் ரெண்டுமே போயிட்டு இருக்கு சோ வரக்கூடிய குரூப் ஃபோர் பேட்சுக்கு சிறப்பு டெஸ்ட் பேட்சே நம்ம போட்டுட்டு இருக்கோம் அதுவும் நியூ சிலபஸ் அடிப்படையில போட்டுட்டு இருக்கோம் அதுவும் பிரீஃபியல் நம்ம கிளாஸ் எடுக்க எடுக்க எக்ஸாம்ஸ போட்டுட்டு இருக்கோம் சோ எங்களோட சேர்ந்து எங்களுடைய ஹைடெக் அகாடமியினுடைய இணைந்து ஒரு சிறந்த மிகச்சிறந்த அரசு பணியாளராக வருவதற்கு வாழ்த்துக்கள் அடுத்த ஒரு கிளாஸ்ல உங்களை சந்திக்கிறேன் நன்றி